ஹாய், இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்பெஷல் வீடியோஸ்லாம் நிறையவே பார்க்க போகிறோம். அது வந்து பின்காலத்துங்களில் வந்துட்டே இருக்க போது அதுக்கு இப்போ என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நம்ம வந்து ஷாப்பிங் பண்ண போகிறோம். ஷாப்பிங் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுஜனுக்கு வந்து நாங்கள் சில பல கெட்டப்புகளை வந்து மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதை தான் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தேவையான திங்ஸ் எல்லாம் நாங்கள் வாங்க போகிறோம். ஆனால் ஒன்று, என்ன திங்ஸு என்னதுன்னெலாம் நான் காட்ட போகிறது கிடையாது, எல்லாமே சர்ப்ரைஸ். ஏன்னா அந்த வீடியோஸ் வரும்போது அதை நீங்கள் புதுசாக பார்த்தா தான் அது உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ அந்த சீச்சி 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 சீன்ற பாட்டுக்கு அவனை செம்ம ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. நிறைய பேர் சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்க. நிறைய பேர் சுஜன் உன் மீசைக்கு நான் அடிமைலாம் சொன்னீங்க. அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இந்த வீடியோ வந்து போனது வந்து நாங்கள் எப்படி சொல்கிறது, சுஜன் வந்து ரொம்பலாம் கஷ்டப்படல, யதார்த்தமாக எடுத்தார். ஆனால் வீடியோ ரொம்ப நல்லா போயிருக்கு. அதுக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்ன அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா இன்னும் எங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். ஓகே, இருந்தாலுமே நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. குழந்தைங்க வந்து கீழே விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் மட்டும் தான் கடைக்கு போக போகிறோம். ஏன்னா குழந்தைங்களை கூப்பிட்டு கடைக்கு போகிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அது எங்களால் பண்ண முடியாது. அதனால குழந்தைங்களை விட்டுட்டு போக போகிறோம். சரி ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம ஷாப்பிங் போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? வாங்க போகலாம். அப்படியே பசங்களையும் பார்த்துட்டு போகலாம். ஆக்சுவலாக நான் இங்கே என்ன பண்ணுறேன்னு உங்கள் நார்மலாகவே ஒரு கெஸ் பண்ணியிருப்பீங்க இங்கே என்ன பண்ண போகிறேன்ட்டு. நம்ம வந்து சவரி முடி வாங்க போகிறோம். சவரி முடி, விஜய் சொல்லுவார் பார்த்தீங்களா, சவரி முடி சவரி முடி வாங்க, சவரி முடி வாங்க வந்திருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக சுஜனுக்காக, லட்சுக்காக கிடையாது, சுஜனுக்காக. ஐயோ, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாலாம் இருக்குது. இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் வேணாம், நார்மலாக வேணும். பார்க்க சுஜன் அப்படியே கேர்ள் மாதிரி இருக்கணும், அதுக்காக தான் பார்க்க வந்திருக்கோம். பட் வந்து நம்ம கண்ணு எப்பவுமே வந்து வாங்க வேண்டிய ஒரு பொருளை மட்டும் சுற்றி சுற்றி பார்க்குது. மருதாணி பார்க்குது, டிசைனை பார்க்குது. நம்மளுக்கு யாராவது வந்து ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் யாரும் வரமாட்டாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு. இது விக்கு இப்படி இருக்கட்டும். தேடுறதுக்காக கீழே உட்காந்துட்டேன் நான். இதே நான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன். அப்போ இதே ஓகே தான் இல்லை? இங்கே பாருங்களா, சிக்காயிட்டு இருக்குது. இதெல்லாம் ஆகக்கூடாது.
அதே போல் ஃப்ரெஷ் பீஸ் கேட்கலாமா?
அதுதான் ஃப்ரெஷ் பீஸாக இருக்கணும். இது ஓகே தான், இது வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. இது ஓகே. இந்த மாதிரி ஃபுல் டாப்பாக இருக்கணும். இது இப்படி கவர் ஆகிற மாதிரி சுஜனுக்கு, சுஜனுக்குன்னு இல்லை, லட்சுக்கும் சேர்த்து. இப்படிதான் இருக்கும்.
ஐயோ, முடிகிட்டெல்லாம் சிக்காது. கடைக்கு வந்தோமா, நிறைய சரி பொருள் இருக்கும், ஏதாவது ஒன்று வாங்கி தருவாருன்னு பார்த்தா அது பாருங்க, இதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஆசையாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு யாராவது பொம்மை வாங்கி தர மாட்டாங்களான்ட்டு.
ஏன் எத்தனை வாட்டி வாங்கி கொடுத்தேன்?
யாரும் வாங்கி தர மாட்டாங்க.
எத்தனை வாட்டிங்க வாங்கி கொடுத்துருக்கேன்?
பொம்மையா? ஏங்க நீங்கள் வேறு ஏதாவது சொல்லணும்னு சொல்லி பசங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது அது எனக்குன்னு சொல்லிக்கிறது. ஆனால் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. பொம்மைலாம் வேணாம், அந்த ஹார்ட் போட்ட தலைகாணி யூஸ் ஆகும்ல அதெல்லாம். சரி, அப்படியே தமிழில் எடுத்துக்கிறீங்களா? ஃபோட்டோவாவது எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம வாங்க வந்தது விக்கு. அப்படியே இந்திக்காரங்க மாதிரியே இல்லை, செம்மையாக இருக்குது. இதான் க்யூட்டாக பார்க்க செம்ம ஸ்டைலாக இருக்கும் போல். Next foreign girl, brown colour.
எல்லாமே இருக்கு.
எல்லாமே சுஜனுக்கு, எனக்கு இல்லை. ஓகே, இது வந்து ஃபைனலாக கேர்ள்ஸ்க்காக எடுத்தது. சும்மா போட்டு காட்டலாமா? என்ன தலை உள்ள போல எப்படி இருக்கிற? ஐயோ பார்க்குறவங்க ஐயோ இது யார் இதுன்னு தெரிலன்ற போகிறாங்க. எல்லாம் வந்து நாங்கள் தேடின பொருள் எல்லாமே கிடச்சிருச்சு, ரொம்ப திருப்தியாகவே கிடச்சிருக்கு. இது எதுவுமே காட்ட வேணாம், சர்ப்ரைஸாக பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். உங்ககிட்ட காட்டாமல் வேறு யார்கிட்ட நாங்கள் காட்ட போகிறோம்? அதனால வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கலர் முடி, ரெண்டாவது பிளாக் கலர் சுருள் முடி, மூணாவது ப்ரௌன் கலர் முடி, நாலாவது நீட்டு முடி பிளாக் கலரில். 4 கலர்லையுமே 4 வித்தியாசமாக எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வச்சு தான் நம்ம சுஜன் லட்சுவை வந்து அப்படியே வந்து சீசனுக்கு சீசன் மாற்ற போகிறோம். இந்த சீச்சி பாட்டுக்கெலாம் நம்ம எப்படி பண்ணுமோ அதே மாதிரி கெட்டப் நம்ம சுஜனுக்கு போட போகிறோம். இதுக்கு எப்படி ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்த்தீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர் ஆதரவு கொடுத்தீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்து நம்ம இதை பண்ண போகிறதையும் வந்து கூடிய சீக்கிரத்தில் இந்த வீடியோஸ் நம்ம வெளியிட போகிறோம், அதையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். சரி ஓகே, அடுத்து இப்போ நம்ம இதை பில் போட்டுட்டு சாப்பிட்ணும், ரொம்ப பசி, சாப்பிட போகலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம சுஜனுக்கு வந்து தலையில் கட்டுறதுக்கு கர்ச்சிஃபும் எடுத்தாச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலிஷான பையன் மாதிரி இருக்கணும்னு பார்த்தோம். இதை கட்டினா அவர் எப்படி இருப்பாருன்னே தெரியல, பார்ப்போம் எப்படி இருப்பாருன்ட்டு. அப்போ ஃபுல்லாக வந்து பட்டி டிங்கிரிலாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும்னு நினைக்கிறேன் ஃபைனலாக ஒரு லுக் எப்படி வரும்ன்ட்டு. நம்ம வெயிட் பண்ணி அதெல்லாம் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. அது வந்தோடனே நீங்கள் அதோட ஆதரவு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். கண்ணாடியும் ஸ்டைலாக எடுத்தாச்சு. இப்படிதான் இருப்பார். ஐயோ இதை போட்டோன்னே சீச்சி அப்படின்ற பாட்டுக்கு வரா மாதிரி இருக்குது. ஓகே, கர்ச்சிஃப் எடுத்தாச்சு, கண்ணாடி எடுத்தாச்சு, நம்ம பில் போட போகிறோம். அடுத்து நம்மளுக்கு ரொம்ப பசிக்குது, அதையும் போய் பார்க்க போகிறோம். வீட்டில் வேறு கறிக்குழம்போ ரசமாக செஞ்சு வச்சுருக்காங்க, அதையும் போய் சாப்பிட்ணும். அதுக்கு முன்னாடி சின்னதாக ஏதாவது பசியை தீர்த்துக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். சரி ஓகே, போகலாமா? வாங்க. உள்ளே போக மாட்டேங்குது. சின்ன குழந்தைங்கள் தான் இது. நானும் ஒரு குழந்தை தானே. டோருக்கு பெருசாக ஐயோ, இது வேறு
பயங்கரமா
கண்ணாடி தானே. Thank you. சரி போகலாம். இதே மாதிரி பிங்க் கலர் இந்த கலர்லேயும் இருக்குது, போதுமா?
உள்ள வரீங்களா? வீடியோ எடுக்கிறீங்களா?
வீடியோ என்ன வீடியோ? ஹேண்ட்பேக் சூப்பராக இருக்குல்ல? சுஜனுக்கு கரெக்டாக இருக்கும். சைடில் எப்படி மாட்டானா, நம்மளுக்கு எங்கேயோ போயிடுது. சுஜனுக்கு இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்துக்கலாமா? ஏதாவது சொல்லுங்கள்.
என்ன பாருங்க, ஏன் சிரிக்கிறீங்க?
இல்லை, உங்களை பார்த்தா பாவமாக இருக்குது, அதுக்கு தான் சிரிச்சு. சரி, சொல்லுங்கள், எதை எடுக்கலாம்? லண்டன். பையன் அழகாக இருக்கான்ல, குட்டியா. ஓகே, வந்ததுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு வளையல் தான் மிச்சம். நம்மளுக்காக சர்ப்ரைஸாக வந்து ஹஸ்பண்ட் வந்து வளையல் வாங்கி கொடுத்துருக்காங்க. நானே எதிர்பார்க்கல, அது வேறு ட்ரெண்டிங்காக இப்போ வந்து வளையல் இதெல்லாம் சொல்லும் போது நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது, இது நம்ம ஹஸ்பண்ட் தான் பண்ணாரா அப்படின்ட்டு. ஓகே, ஓரளவுக்கு பண்ணிட்டாரு. எனக்குமே அந்த வளையல் ரொம்ப பிடிச்சிருக்கு. கலரும் பிளாக் கலர் சூப்பராக இருக்குது. ஓகே, வந்ததுக்கு நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் கிடைச்சதா, அது வரைக்கும் சந்தோஷம். பில் போட்டுடலாமா? எங்க நீங்கள் தான் பில்லு போடணும், வாங்க. ஓகே, ஒரு வழியாக வந்து நாங்கள் பில் போட்டு முடிச்சாச்சு, எல்லாத்தையும் வாங்கியாச்சு. இம்தோண்டு கவர் தான், ஆனால் இதுவே வந்து 1000 ருபீஸ் ஆயிடுச்சு. எனக்கும் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. நாங்களும் போய் ஜூஸ் குடிக்க போகிறோம். இவ்வளோ பண்ணிட்டு எனக்கு மட்டும் ஒரு ஜூஸ் வாங்கி தரல, நான் எப்படி வாங்க போய் வாங்கிக்கலாம். சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் என்னென்ன நடக்க போகுதுன்றதை வருங்காலத்தில் பார்க்கலாம். அப்படின்னு நாங்கள் வீட்டுக்கு தேவையானதான் வாங்கிட்டோம், எங்களுக்கு தேவையானதான் வாங்கிட்டோம். வித்தியாசமாக இருக்குதுன்ட்டு பார்க்குறதெல்லாம் எல்லாத்தையும் வாங்கி போட்டாச்சு. வீட்டுக்கு போனால் தான் என்னதுன்னு. ஓகே, வீட்டுக்கு போய் பார்ப்போம். ஓகே, ஒரு நிறைய ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே நாங்கள் வாங்கிட்டோம்னு நினைக்கிறேன். எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதை வாங்கின வந்து எங்களுக்கு தேவையானதை நான் வாங்கிட்டேன். இப்போ வந்து நம்ம ஜூஸ் குடிக்க நேரம் ஜூஸ் கடைக்கு தான் போக போகிறோம். ஹஸ்பண்ட் வந்து அங்கேருந்தே சொல்லிட்டு வராரு, வீட்டுக்கு போகலாமா வீட்டுக்கு போகலாம், ஜூஸை குடிக்காம நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன், இல்லைன்னா அப்படியே உட்காந்து போறானுன்னு சொன்னேன். ஓகே வாங்க, ஃபஸ்ட்டு ஜூஸ் குடிக்க போகலாம். அங்கே போய் மீதியை பேசிக்கலாம். இங்கே நின்று அப்படியே டைம் வச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவார். வாங்க போகலாம். ஓகே, ஒரு வழியாக நம்ம ஜூஸ் கடைக்கு எப்படியோ கூப்பிட்டு வந்தாச்சு. ஜூஸையும் வாங்கியாச்சு. இது ஃபுல்லாக நம்ம குடிக்க போகிறோம். குடிச்சு முடிச்சு சாப்பாடு சாப்பிட மறந்துட்டு போகிறோம். சூப்பராக இருக்குது. இது எதுக்காக வாங்கி கொடுத்தாருன்னா, இனிமேல் நீ ஜூஸே என்கிட்ட கேட்கக்கூடாதுன்றதுக்காக வாங்கி கொடுத்துட்டாரு. ஏங்க ஸ்டா என் ட்ரெஸ்ஸு கலர்லேயே எடுத்துருக்கலாம்ல, இது என்ன கலர் இது? ஓகே, நம்ம குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு கறி குழம்பும் ரசமும் சாப்பிட போகிறோம். அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன ஜூஸாக கேட்டாங்க, பெருசாக வாங்கி கொடுத்துட்டு இப்போ போய் சாப்பிட முடியுமானே தெரில. இருந்தாலும் போய் சாப்பிடுவேன் நான். ஓகே, இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப அலைச்சலாக இருந்தது நம்மளுக்கு. இருந்தாலும் ஜாலியாக நம்ம நினச்சதெல்லாம் வாங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக முடிஞ்சிருச்சு. ஜூஸும் சில்லுன்னு முடிஞ்சிருக்கு. அதனால் நம்ம வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த நடவடிக்கையாக வந்து வீடியோஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? பாய்.